அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 9970 உதவி ஓட்டுநர் போஸ்டிங்க்கான ஃபில்லப் பண்ணக்கூடிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க நம்மளுடைய இந்தியன் ரயில்வே. அதில் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் பணியிடங்கள் காலியாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கட்டமாக நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா 9970 வேக்கண்ட்டு, அதாவது உதவி ஓட்டுநர் பணியிடங்களை ஃபில்லப் பண்ணுறதுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்த மொத்த வேக்கண்ட்டில் ஹையஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு கடற்கரையில் பார்த்தீங்கன்னா 1461 போஸ்ட்டும், தென் மத்திய ரயில்வேயில் 989 போஸ்ட்டும், மேற்கு ரயில்வேயில் 885 போஸ்ட்டும், தென் கிழக்கு ரயில்வேயில் 796 போஸ்ட்டும், கிழக்கு ரயில்வேயில் 768 போஸ்ட்டும், மேற்கு மத்திய ரயில்வேயில் 759 போஸ்ட்டும், கிழக்கு மத்திய ரயில்வேயில் 700 போஸ்ட்டும் ஃபில்லப் பண்ண போகிறாங்க. நம்மளுடைய தெற்கு ரயில்வேயில் 510 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஸோ 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ, பிடெக் முடித்த எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், எலக்ட்ரிக்கல், ஆட்டோமொபைல் இந்த பாடப்பிரிவுகளில் டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க விண்ணப்பிக்கலாம். ஏப்ரல் 10ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பிக்கலாம். மே 9 லாஸ்ட் டேட்டு. இதற்கான எல்லா டீட்டெயிலையும் நம்ம ஆர்ஆர்பியில் ப்ராப்பராக வந்து வெளியிடுவாங்க, வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் பாருங்கள். ஏப்ரல் 10 தான் லிங்க் ஓப்பன் ஆகும். இப்போதைக்கு அறிவிப்பு தான் வெளியாக இருக்குது. நம்முடைய சதன் ரயில்வேக்கு 510 போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இந்த மேற்கண்ட படிப்புகள் படித்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ASSISTANT LOCO PILOT வந்து சொல்லுவாங்க. ASSISTANT LOCO PILOT, உதவி ஓட்டுநர், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் டிப்ளமோவோ ஐடிஐயோ பிஇ முடிச்சுட்டு மெக்கானிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அந்த மெக்கானிக்கல், ட்ரிபிள் இ, இசிஇ, ஆட்டோமொபைல் முடித்தவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். Thank you.